ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி, Rahu Ketu Peyarchi, சனி பயிற்சிக்கான பலன்களை கொடுக்க பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசி அன்பர்களுக்கான வீடியோ. மீனராசி அன்பர்களுக்கு இந்த மூணு பயிற்சியும் ஒத்த கருத்துக்களோட ஒரே வீடியோ தொகுப்பில் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, இந்த வருடத்தில் நடந்த மூன்றுமே ஒரே காலகட்டத்தில், அதாவது குரு பயிற்சியும் Rahu Ketu பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே நியரஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருட பஞ்சாங்கமும் சித்திரை மாதத்தோட தொடர்புடையதாக இருக்குது. சித்திரை மாதத்தை ஒட்டி இந்த மூன்று கிரக பயிற்சியும் வருதுங்க. எப்போதுமே வருட பலன்கள் நிர்ணயிக்கிறோம்னா அந்த ஆண்டு பலன்களில் இந்த வ அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் நிர்ணயிப்போம். அப்போ பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நிர்ணயிக்கும் போது இது எல்லாமே ஒவ்வொரு ராசிக்கும் நாம் தனித்தனியாக சொல்கிறேன்னு வச்சுங்களேன். Rahu Ketu பயிற்சி ஒருத்தருக்கு நலமாக இருக்குன்னு சொல்லலாம், குரு பயிற்சி ரொம்ப பேடாக இருக்குன்னு சொல்லலாம், அல்லது சனி பயிற்சியானது நியூட்ரலாக இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த மூன்று விதியும் ஒரே நபர் சொல்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆகும். இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு இதே காலாண்டில், ஆனால் அடுத்தது நல்லா இல்லைன்னு சொல்கிறாரு, எது நன்மை அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் ஆகுன்ற நோக்கத்தோடையே நான் பொறுத்திருந்து இந்த மூணு வீடியோவும் ஒரே தொகுப்பாக கொடுக்குன்ற நோக்கத்தோடு கண்டிப்பாக கொடுத்துருக்கேன். அப்போ இதில் முதலாவதாக பார்த்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீனராசிக்கான வீடியோவை பார்க்க இருக்கிறோம். மீனராசி அன்பர்களுக்கு முதலாவதாக குரு பயிற்சிக்கான பலன்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்போ இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரலும் உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் ரிஷப வீட்டில் குரு பகவான் இருந்தார். தற்பொழுது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதி அன்று ரிஷப வீட்டிலிருந்து மிதுன வீட்டுக்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். அப்போ நான்காம் இடத்துக்கு பயிற்சி அடையக்கூடிய இந்த ச குரு பயிற்சியானது அவர் இருக்கக்கூடிய இடத்தை காட்டிலும் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு புனிதம் அடைகின்ற விதிங்க. முக்கியமாக உங்களோட ராசிநாதனே நான்காம் இடத்திலிருந்து சுகஸ்தானத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் புனிதமடைய போகுது. அப்போ இந்த நான்காம் இடத்துலேருந்து இந்த குரு பகவான் எங்கே பார்க்குறாருன்னா உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். அப்போ எட்டாம் இடமானது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளை சொல்லக்கூடிய இடம் அப்படின்றதுங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் குரு பகவான் எதை பார்த்தாலும் அந்த இடம் வளரும் அப்படின்றதுங்க. அப்போ எட்டாம் இடம் கடனையும் குறிக்கக்கூடிய இடம். அப்போ இந்த நேர காலகட்டத்தில், இந்த ஒரு வருட காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக இந்த மூன்று விதமாக நான் பிரிச்சுட்டு சொல்லலாம்னு நினைக்கிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி காலகட்டம் வரலும் உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறனால கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். அப்போ நான்காம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறனால வீடு கட்டுவதற்காக கடன் வாங்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த நேரம் இருக்க போகுது. அதனால வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா லோன் பெற்று கடன் வாங்குறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டம் உருவாகும். அதே நேரத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் உருவாகுன்றீங்க. அடுத்ததாக உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி மேலோங்கக்கூடிய காலகட்டங்கள், தொழில் மூலியமா லாபங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் தொழிலை எச்சரிக்கையாக கவனத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமும் கூட.
அடுத்து உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை இந்த குரு பகவான் இந்த காலகட்டத்தில் பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடமானது பஞ்சனை சுகத்தை குறிக்கக்கூடிய இடம், அயல் நாடையும் குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ இந்த நேரத்தில் கணவன் மனைவி உறவுகள், அந்யோன்ய உறவுகள் பலப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு பெறத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்போ மீனராசி என்பவர்கள் யாராவது இந்த நேரத்தில் வெளிநாடு தொடர்பு பெறணும்னா யோசிக்காமல் பயணிக்கிங்க. உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு பயணிக்கிறது நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற மே அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் இது நாள் வரலும் இருந்த நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயணிக்க போகிறார். அந்த காலகட்டம் தான் ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் இடத்துலேருந்து இந்த குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெகு நாட்களாக குழந்தை பேரே காத்து குழந்தை பேரே இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் தரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள், தந்தை வழி சொத்துனால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்களா இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் உருவாகும். முக்கியமாக ஃபர்ஸ்ட் சொன்ன மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினெட்டு காலகட்டத்தை காட்டிலும் பன்மடங்கு யோகம் பெறக்கூடிய காலகட்டங்களா அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்களாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து ஜூன் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரலும் அதிசாரமாக சென்ற இந்த குரு பகவான் வக்ரகதியில திரும்பவும் பின்னோக்கி நான்காம் இடத்தை நோக்கி வருவார். அப்போ நான்காம் இடத்தை நோக்கி வந்தார்னா நான்காம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறனால வீடு கட்டுறதுக்கான கடன் வாங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே நேரத்தில் தொழிலில் தொழில் தடைகள், அதாவது தொழிலில் வந்து வருமான குறைவு ஏற்பட்டு பொருளாதாரத்தில் பின்தங்கக்கூடிய காலகட்டமும் உருவாகும். வக்ரகதியில் வந்து வரதுனால அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுன்றீங்க. பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த நேரத்தில் தொழிலில் கவனமாக அந்த வேலை வாய்ப்பை கவனமாக வச்சுக்கிறது உங்களோட அறிவின் திறமைன்றீங்க. அடுத்து தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறனால தொழிலை ஒன்றும் பிடுங்க முடியாது, உங்களை கவலையப்பட வேண்டாம். ஏன்னா எதுக்காக சொல்ல வரேனாக்கா அந்த தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தாலே இந்த தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு போயிடும். அப்போ எதுக்காக தொழில் பிடுங்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்றேன்னாக்கா, சனி பகவான் இந்த நேரத்தில் ஜென்மத்தில் நிற்கிறதுனால தொழில் தடை ஏற்படலாம். தொழில் இல்லாமல் போச்சுன்னா எல்லாமே பிரச்சனை வந்துடும். அதனால குருவின் பார்வை கிடைக்கிறதுனால ஒன்றும் தொழில் தான் தடை ஏற்படாது, தொழில் ஓரளவுக்கு நலமாகவே இருக்குன்றீங்க. அடுத்தது இந்த சனி பயிற்சியை பற்றி பார்க்கணும். முக்கியமாக இந்த வருடத்தில் சனி பயிற்சி தான் உங்களுக்கு மிகப்பெரிய உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தெரியுது. அப்போ கடந்த காலகட்டத்தில் உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று உங்கள் ஜென்ம ராசியில் சனி பகவான் வந்திருக்கார். அப்போ ஜென்மத்தில் சனி பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இதை மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதனால எது செய்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்பட பாருங்க. யா என் மனசில் நினச்சதெல்லாம் நான் செய்யணும்னு நினச்சிட்டிங்கனாக்க பெரிய லெவலில் இழப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களை தூண்டி விட்டு அகல பாதாளத்தில் தள்ளக்கூடிய காலகட்டமாகவும் இருந்துகிட்ருக்கு. இந்த நேர காலகட்டத்தில் சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறனால யார்கிட்டையும் பணங்காசுகள் தயவு செய்து கொடுத்துறாதீங்க. கொடுத்த பணம் திரும்ப வரதுக்கான வாய்ப்பு உண்டு.
கொடுத்த பணம் திரும்ப வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் ஒருவேளை யார்ட்டையா பணங்கள் வாங்கியிருந்தாலும் அதை திரும்ப கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகாது. அதனால் சிந்தித்து செயல்படணும். ஒரு மூன்று வருட காலத்துக்கு கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டங்களாகவும் இந்த நேரம் இருந்துகிட்ருக்கு. அதனால் ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இதுக்கு பரிகாரம் என்னன்னாக்கா, சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேளையில் ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளார விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுறது தான் ஒரு சரியான பரிகாரத்தை கொடுக்கின்ற விதிங்க. அடுத்தது ராகு கேது பயிற்சியை பற்றி பார்க்கணும். இந்த ராகு கேது பயிற்சி ஒரு முத்தான பயிற்சினே சொல்லணும். காரணம் என்னன்னாக்கா, இதனால் வரலும் உங்கள் ஜென்ம ராசியில் இருந்த ராகு பகவான் கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகளும் ஒற்றுமை குறைவுகளும் பிரச்சனைகளையும் தூண்டிவிட்டு மன அழுத்தத்தை ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக கடந்த காலம் இருந்திருக்கும். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால கணவன் மனைவியுடைய ஒரு இணக்கம் ஏற்படும். நீங்கள் சொல்கிறது அவங்க கேட்கறது, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கறது, ஒரு தெளிவான சிந்தையோட செயல்படுறது, இது மாதிரியான விதிகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் வாய்ப்புகள் கிடைச்சா ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு கிளம்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பு இருந்தால் முயற்சி எடுத்து பாருங்கள். உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு கேது பகவான் வருது, மிகப்பெரிய யோகம். மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்களில் கேது பகவான் இருந்திருந்தால் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள், எதிராளிகளை வெல்லக்கூடிய அமைப்புங்க. ஒரு மனிதனுக்கு எதிராளி இல்லைனாவே பல பாதி பிரச்சனைகள் குறைஞ்ச மாதிரின்றதுங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு எதிராளிகள் ரொம்பவே அதிகம். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறனால அடுத்த ஒன்றரை வருட காலமானது எத்தனை பேர் எதிரிகள் இருந்தாலும் உங்களை பார்த்து நடுங்கி தள்ளி போவாரே தவிர ஏற்று நின்று பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் இந்த நேர காலகட்டத்தில் ராகு கேதுக்கு ஒரு சில பரிகாரங்கள், அதாவது இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவோ அல்லது துர்க்கை அம்மனுக்கோ நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு இந்த ராகு கேது உங்களை தூக்கி விடுன்றதுங்க. பணப்பிரச்சனையிலேருந்து மீண்டு வரதுக்கான ஒரு காலகட்டங்களாக உருவாகும். அதனால் இந்த வருட காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஐ ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் கவனமாக இருந்தால் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் யோகத்தை அனுபவிக்க முடியும். இல்லையால் கொஞ்சம் கஷ்டத்தையும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. யார் சுய ஜாதகத்தை பார்க்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் கம்பல்சரி உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிறது ஒரு அறிவின் திறமையாக இருக்கும். ஆனால் இந்த வருட காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படுங்க. குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. சனி பயிற்சி அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. சனி பகவானுக்கு மட்டும் சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேளையில் விளக்கேற்றுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றதுங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.